Jananayagan திரைப்படம் அதிக அளவு வாய்ப்பு இருக்கக்கூடிய ரிலீஸ் தேதி எது என்பது குறித்து இந்த காணொளி பேசவிருக்கின்றது. உங்களுக்கு இந்த காணொளிக்கு அல்லது இந்த வலையொலிக்கு வருவது புதியதென்றால், நம்ம விஜய் உங்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படத்தின் ரிலீஸ் குறித்து சமீபத்திய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. புதிய ரிலீஸ் தேதி: இப்படம் பிப்ரவரி 19, 2026 அல்லது பிப்ரவரி 20, 2026 அன்று வெளியாக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அதிகாரப்பூர்வ தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. தாமதத்திற்கான மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது, முதலில் ஜனவரி 9, 2026 அன்று வெளியாக திட்டமிடப்பட்டது. ஆனால் தணிக்கை வாரியத்துடன் ஏற்பட்ட சட்ட சிக்கல் மற்றும் மறுதணிக்கை காரணமாக ரிலீஸ் தள்ளி போனது. சமீபத்திய அப்டேட் என்ன என்பது தெரியுமா? பிப்ரவரி 10, 2026 அன்று தயாரிப்பு நிறுவனம் KVN நீதிமன்றத்திலிருந்து வழக்கை வாபஸ் பெற்றுக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகின. இதன் மூலம் படம் விரைவில் மறுதணிக்கை செய்யப்பட்டு ரிலீஸ் செய்வதற்கான தடைகளையும் நீங்கியுள்ளன என்று பேசப்படுகின்றது. எதிர்பார்ப்பு: மார்ச் மாதம் தேர்தல் அறிவிப்பு வரக்கூடும் என்பதால் அதற்கு முன்னதாகவே பிப்ரவரி இறுதிக்குள் படத்தை வெளியிட படக்குழு தீவிரமாக முயற்சித்து வருகின்றது. ஜனநாயகன் திரைப்படம் வெளியாக இவ்வளவு தாமதம் ஆனதற்கு பின்னால் தணிக்கை வாரியம் மற்றும் நீதிமன்றம் தொடர்பான சிக்கலான காரணங்கள் உள்ளன. தணிக்கை வாரியம் முரண்பாடுகள். படத்தில் சில காட்சிகள் மற்றும் வசனங்கள் இராணுவம் மற்றும் மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இருப்பதாக தணிக்கை குழுவில் ஒரு உறுப்பினர் புகார் அளித்தார். இதனால் ஆரம்பத்தில் வழங்கப்பட்ட தணிக்கைச் சான்றிதழ் நிறுத்தி வைக்கப்பட்டு படம் மறு ஆய்வுக்கு குழு அனுப்பப்பட்டது. நீண்டகால சட்ட போராட்டம். தயாரிப்பு நிறுவனம் தணிக்கைச் சான்றிதழை விரைவாக வழங்கக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. ஒரு நீதிபதி படத்தை வெளியிட உத்தரவிட்ட போதிலும் மேல்முறையீட்டில் அந்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. வழக்கு உச்சநீதிமன்றம் வரை சென்றது. ஆனால் அங்கு தீர்வு கிடைக்காமல் மீண்டும் உயர்நீதிமன்றத்திற்கே வந்தது. காட்சிகள் மற்றும் வசனங்கள். படத்தில் அதிகப்படியான வன்முறை மற்றும் அரசியல் ரீதியாக உணர்ச்சிகரமான வசனங்கள் இருப்பதாக தணிக்கை வாரியம் குறிப்பிட்டது. இந்த மாற்றங்கள் செய்வதில் படக்குழுவிற்கு வாரியத்திற்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் தாமதத்திற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக பேசப்படுகின்றது. சமீபத்திய முடிவுகள். சட்ட போராட்டம் தாமதத்தை இன்னும் அதிகப்படுத்தும் என்பதால் பிப்ரவரி 10, 2026 அன்று தயாரிப்பு நிறுவனம் தனது வழக்கை முழுமையாக வாபஸ் பெற்றுக் கொண்டது. இதன் மூலம் தணிக்கை குழுவின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு படத்தை விரைவில் வெளியிடப் போவதாக படக்குழு முடிவெடுத்து இருக்கின்றது. ஜனநாயகன் திரைப்படம் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் குறிப்பிடத்தகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அரசியல் நோக்கர்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசியல் கொள்கை அறிவிப்பு. நடிகர் விஜய் தனது கடைசி படமாக அறிவித்துள்ள இப்படம் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைகளையும் அவர் முன்வைக்கும் அரசியல் மாற்றங்களையும் மக்களுக்கு விளக்கும் ஒரு கருவியாக இந்த திரைப்படம் அனைவராலும் பார்க்கப்படுகின்றது. மக்களிடையே நேரடி தொடர்பு. மக்களின் நாயகன் என்ற தலைப்புடன் வெளியாக உள்ள இந்த படம் ஊழல் ஒழிப்பு மற்றும் சமூக சீர்திருத்தம் போன்ற கருத்துக்களை கொண்டுள்ளதால் விஜயின் ரசிகர்களை தாண்டி பொதுமக்களிடமும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கின்றது. வாக்கு வங்கி மாற்றம். தற்போதைய அரசியல் சூழலில் விஜய் கட்சிக்கு இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கி இருப்பதாக ஆரம்ப கட்ட ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த படத்தில் வெற்றி எந்த எண்ணிக்கையை அதிகரிக்க உதவும் என்று கருதப்படுகின்றது. சென்சார் வாரியம் மற்றும் நீதிமன்றம் சிக்கல்களால் படத்தின் ரிலீஸ் தள்ளிப்போனது விஜய்க்கு ஆதரவான ஒரு அனுதாப அலையை உருவாக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல் நேர பிரச்சாரம். பிப்ரவரி இறுதியில் படம் வெளியாவதால் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அமலுக்கு வருவதற்கு முன்பே விஜயின் அரசியல் பிம்பத்தை இது வலுப்படுத்த உதவியாக இருக்கும் என்று விஜயின் ஆதரவாளர்களும் மேலும் விஜயின் ரசிகர்களும் இதை குறித்து தங்களுடைய பகிர்வை பகிர்ந்து வருகின்றார்கள். நிச்சயமாக இந்த காணொளி உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகின்றேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.